அம்மாவோட பிள்ளைகளை நீங்கள் ஒன்றாயிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? பங்காளி அண்ணன் தம்பி ஆமாம் சண்டை போட்டுக்கணும். உங்கள் வீட்லலாம் நீங்கள் சண்டை போட மாட்டீங்களா? எங்களுக்கு எதிரி தெளிவாக இருக்கிற அவங்க தான். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பேசினார், எனக்கு துரோகம் செஞ்சார், நானும் மறந்துட்டேன். அவருக்கு நாங்கள் ஒரு சிலதெல்லாம் செஞ்சோம், அவரும் மறந்துட்டார். இனிமேல்ட்டு அதிமுக ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் வேலை பார்ப்போம், நாங்கள் வெற்றி பெறத்துக்கு அவங்க வேலை பார்ப்பாங்க. இவ்வளோ தான், இதோட முடியுது, போயிட்டு வாங்க, நன்றி வணக்கம்ன்றாரு. இதுக்கு மேலே என்ன இப்போது பிரச்சனை அதில் இருக்குது பேசுகிறதுக்கு? சம்மந்தப்பட்டவங்களே ஒன்றாயிடும்போது சம்மந்தப்பட்ட கட்சிகளே எங்கன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து எதிர்த்து அமமுக கோஷம் போட்டாங்களா? இல்லை அதிமுக தொண்டர்கள் எங்கன்னா வந்து டிடிவி தினகரன் எதிர்த்து கோஷம் போட்டாங்க? மாறி மாறி கொண்டாட தானே செய்கிறாங்க அவங்க. அவங்க ஆசைப்பட்டது நடந்துச்சு இல்லை தொண்டர்களுக்கு, ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கும் அவங்க ஆசைப்பட்டது நடந்துச்சு. அப்போ அது வந்து அது நேச்சுரலாக சேரும்போது அது இன்னும் பவராக தான் ஆகும். அதனோட வீரியத்தன்மை இன்னும் தேர்தல் நேரத்தில் இன்னும் அதிகரிக்கும். அதனால் அது வந்து என்டிஏ கூட்டணிக்கு அஇஅதிமுகவுக்கும் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, பாஜகவுக்கும் அது ஒரு சில இடத்துல ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எல்லா கட்சி தொண்டர்களும் சேர்ந்து வேலை செய்யும்போது ஒரு ஒரு ஓட்டும் முக்கியங்க வர தேர்தலில். ஏன்னா இது வந்து ஒரு தொகுதிக்கு தொகுதி டஃப்பாக போகிற எலெக்ஷன்ஸ் மாதிரி நான் பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது டிடிவி தினகரன் திருப்பி என்டிஏக்கு வந்தது வந்து என்டிஏக்கு ஒரு பலம் தான்.